இப்போ மனைவிங்கிறது பெண்பால் தான், ஆனால் தாராகாங்கிறது ஆண்பால் சொல், களத்திரம்ங்கிறது நபும்சகலிங்கம், பாரியா பத்னிங்கிறது ஸ்திரீலிங்கம். அப்போ ஒரே மனைவியை குறிக்கிறதுக்கு ஸ்திரீலிங்கத்திலையும் சப்தம், புல்லிங்கத்திலையும் சப்தம், நபும்சகலிங்கத்திலையும் சப்தம். அதனால லிங்கம்ங்கிறது சப்தத்துக்கு தான் சம்ஸ்கிருத பாஷையிலே. ஆளை பார்த்து லிங்க வித்தியாசம் சொல்றது இல்லை. அதனால ஸ்தம்பம்னு சொன்னா நபும்சகலிங்கம், தூண்னு தான் அர்த்தம். ஸ்தூணான்னு சொன்னா ஸ்திரீலிங்கம், தூண்னு தான் அர்த்தம். இந்த இடத்துல இவர் ஸ்தம்பம்னுட்டார். ஆனால் தேசிகன் தன் ஸ்லோகத்தில் ஸ்தூணான்னு ஸ்திரீலிங்க பிரயோகம் பண்ணார். வியாக்கியாதா உடனே எழுதினார், இது பிரசவ பிரகரணம் இல்லையோ, சொல்லான்னு ஸ்திரீயா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக எழுதி வச்சுட்டாராம். ஏன்னா ஆண் பிரசவிப்பனா, பெண்ணு தானே பிரசவிப்போ. அதனால மகாசுர கிரகஸ்தூணா பிதாமஹ்யபூத், இந்த தூண் பிளந்து பெருமான் வெளியே புறப்பட்டார். அப்ப சிங்கத்தின் தலையும் மனிதனின் உடலையும் ரெண்டு சேர்த்து கண்டார்கள். ரொம்ப ஆச்சரியமான ஒரு கேள்வி, எதற்காக சிங்கத்தின் தலையோட வரணும்? புலித்தடையோட வந்திருந்தா என்ன? ஹயசரஸாக குதிரை முகத்தான வந்திருந்தா என்ன? யானை முகத்தோட வந்திருந்தா என்ன? எந்த முகத்தோட வேணா பகவான் வந்திருக்கலாமே. சிங்கத்தலையத்தான் எதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும், எப்போது எடுத்துக்கொண்டார்னு கேள்வி. இந்த பிள்ளை கைகாட்டுற வரைக்கும் பகவானுக்கு தலையே முடிவாலே. தனித்தனியா வரணும்னு மட்டும் முடிவு பண்ணிவிட்டார். தலை வேறா இருக்கணும், உடம்பு வேறா இருக்கணும். இது அவன் வரம் கேட்கச்சே முடிவாயிடுது. எப்ப இது ரெண்டும் ஒன்னாகக்கூடாதுன்னு கேட்டுட்டானோ இன்னும் எது தலைன்னு பகவான் முடிவு பண்ணலையா. வெளியில நடந்துட்டு இருக்கிற சம்பாஷணத்துல உள்ளுக்குள்ளேன்னு பெருமாள் கேட்டுட்டு இருக்கார். ஹிரண்யகசிபு தம் பிள்ளையை பார்த்து கோபத்தோடே சொல்லுகிறான், கும்பத்தின் கரியை கோள்மா கொண்டன உன்னை கொன்னு நின் செம்புத்த குருதி தேக்கி உடலையும் தின்பன். ஒரு யானையினுடைய மஸ்தகத்தை எப்படி சிங்கம் பிளந்து அதன் ரத்தத்தையும் நரம்பையும் குடித்து விடுமோ அதை போல நீ காட்டின இடத்துல மட்டும் இந்த பகவான் இல்லாத போனா நான் சிங்கமா இருந்து உன்னை யானையா வச்சு உன்னை கொன்று உன்னுடைய குருதி எடுத்து நான் குடித்து விடுவேன் என்ன ஹிரண்யகசிபு பிள்ளையை பார்த்து சொல்லிட்டு இருக்கான். ஒரு தகப்பனார் பிள்ளையை பார்த்து சொல்ற ஆச்சரியமான வார்த்தை, அன்பு தோய்ந்த வார்த்தை. தகப்பனார் பிள்ளையை பார்த்து சொல்லிட்டு இருக்கார். இது உள்ளுக்குள்ள தூண்ல இருக்கிற பகவானுக்கு காதுல விழுந்தது. என் பக்தனை யானையா வச்சு நீ சிங்கமா பிளந்துடுவேன்னு சொல்லி இல்லையோ, உன்னை யானையாக வைத்து நாம் சிங்கமாக இருந்து பிளந்து விடுவோம். அப்பதான் தலையே முடிவாச்சான். அது வரைக்கும் எந்த தலை எடுத்துக்கணும்னு பகவான் முடிவு பண்ணலே. இப்ப சிங்கத்தோட தலை எடுத்துனுட்டார். அந்த தலையோடு வெளியே புறப்பட்டான். திருமேனுடைய அழக வர்ணிக்கிறார். நாயம் மிருகா நாபி நரஹ விசித்திரமஹோ கிமேத நிருமிருகேந்திர ரூபம். இது நரனாகவும் இல்லை மிருகனாகவும் இல்லை, நிருமிருகேந்திர ரூபம், நரத்தமும் மிருகத்தமும் கலந்திருந்த ரூபம். ஏற்கனவே சில அவதாரங்கள் நடந்திருக்கு. முதல்ல மத்ஸ்யாவதாரம், கூர்மாவதாரம், வராக அவதாரம், இதெல்லாம் மிருகம் மட்டுமே அவதாரம். மேற்கொண்ட அவதாரம் மனுஷன் மட்டுமே அவதாரம். இந்த நடு அவதாரம் தான் நரத்தம் மிருகத்துவம் கலந்திருக்கிற அவதாரம். சிதாக்ஷீர நியாயம்னு பராசர பட்டர் எழுதி வைத்தார். நிரு ஹரிதசையோஹோ பஷ்யன்னௌத்பத்திகம் கடனாத்புதம். இந்த ரெண்டு பாலும் சர்க்கரையும் சேர்த்து சாப்பிட்டுட்டா அப்புறம் பிரித்து சாப்பிட மனசே வராது. பாலை தனியாக சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் அப்படியே சாப்பிடுவா, சக்கரை தனியாக சாப்பிட்டு இருக்கோம் அப்படியே சாப்பிடுவா. எப்பவான்னு ஒரு தடவை சக்கரை போட்டு பாலை கொடுத்துருங்க, அப்புறம் தனி பால் கொடுத்தா சாப்பிடுவோமா?
அதை போலத்தான் நரனான அவதாரம் தனியாக இருந்தால் தனி, மிருகமான அவதாரம் தனியாக இருந்தால் தனி. நரத்துவம் மிருகத்துவம் கலந்துடுத்துனா அப்புறம் பிரித்து பார்க்கறது சேவிக்கிறதுக்கே வராதான். இந்த பெருமானை பார்க்கறச்சே ஹோ பயங்கரமான ரூபமாக இருக்கும் போல் இருக்கே, நமக்கு பிரீத்தி ஏற்படுத்துமா பயத்தை ஏற்படுத்துமான்னா அழகியான் தானே அறிவுருவன் தானேன்னு ஆழ்வார் பாடினார். இந்த அழகு எந்த திருமேனிக்குமே வராது. அது ராமனுக்கும் வராது, கண்ணனுக்கும் வராது. நாரசிம்ஹ வபுகு ஸ்ரீமான்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் திருநாமங்களும் இல்லையோ, நாரசிம்ஹ வபுகு நிருசிம்ம திருமேனி எடுத்துக்கொண்டான் ஸ்ரீமான், அதுதான் பகவானுக்கு இருக்கிற அழகுன்னு சாதித்தார். பைங்கணார் அரியுருவாய் வெறுவ நோக்கி பருவரைத்தோள் இரணியனை பத்தி வாங்கி அங்கவாள் உகிர்நுதியால் அவனதாகம் அங்குருதி பொங்குவித்தான் அடிக்கீழ் நிற்பீர்.
This video sponsored by Buymote Shopping App. Buymote e-Shopping is one of the online shopping app new available on Play Store app and Apple Store. அதாவது நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து உபயோகப் பொருட்களையுமே நம்ம பைமோட் இ ஷாப்பிங் மூலியமாகவே நம்ம ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனுடைய லிங்க் நான் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் பைமோட் ஷாப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணி நீங்களும் உங்களுடைய ஃபேமிலியோட ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.